ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கான பலன். சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை தான். அதாவது சொல்லவும் முடியலை, மெல்லவும் முடியலை அப்படின்ற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. சில விஷயங்களில் தவிர்க்க முடியாத தடைகளும் தாமதங்களும் இருந்து தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு தான் இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலுமே எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற அந்த ஒரு வேகம், அந்த தைரியம் கட்டாயமாக அந்த சிம்ம ராசிக்கு இருக்கும். ஒரு விதத்தில் உங்களுடைய முயற்சிகள் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே கூட நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அதில் ஒரு தடை இருக்கும், ஆனால் நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தும் போது இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்களில் மனக்கவலை ஏற்படும். காதல் தோல்விக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது காதலிச்சு ஏமாந்து போகிறது, இல்லை காதலிக்கிறவங்களோட பிரிவினை ஏற்படுறதுன்னு இது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குற விஷயமா இருக்கும். மற்றபடி வேலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் உங்கள் வேலையை நீங்கள் பர்ஃபெக்டாக செய்வீங்க. அதில் யார் என்ன குறை சொன்னாலுமே நீங்கள் செய்கிறது உங்கள் மனசுக்கு நிறைவாக இருக்கிற ஒரு திருப்தியான ஒரு வேலையாக இருக்கும். சிலர் வேலைக்காக முயற்சிப்பாங்க. இந்த காலகட்டம் அதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல உயர்வு இருக்கும். என்ன உழைப்பை கூடுதலாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். டபுள் டபுளாக நீங்கள் உங்கள் உழைப்பை கொடுக்கும்போது நல்ல முன்னேற்றம் காணலாம். அதாவது கடின உழைப்பு, நேர காலம் பார்க்காம வேலையை செய்யும்போது, தொழிலை முக்கியத்துவம் கொடுக்கும்போது நல்ல உயர்வு காணலாம். லாபம் மேன்மை நல்லாயிருக்கும். முற்பகுதியை விட பிற்பகுதி சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்கும். என்ன முன்பின் சில தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பாங்க. அது பெரிய அளவுக்கு அவங்க மனசை பாதிக்காது. இருந்தாலுமே சில விஷயங்கள்ல அதிகமாக யோசிக்காதீங்க, அளவாக யோசிங்க. சில முடிவுகள் எடுக்கிறீங்களா, அந்த சூழ்நிலையை மனதில் கருதி முடிவுகளை எடுங்க. மாணவ மாணவிகளுக்கும் நல்லா தான் இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை அப்படின்றத பார்த்தோம்னா வாழ்க்கை துணை கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தாலுமே கூட கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு செய்கிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும், கொஞ்சம் தாமதமாகும். மற்றபடி நீங்கள் அதை பெருசாக கோவப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் பொன் பொருள் சேர்க்கை உண்டு. இருந்தாலுமே கொஞ்சம் கடன்படும் அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. சுபகாரிய செலவு, சுப செலவுகள்னால் கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, இல்லை வெளியூர் வெளிநாடு மற்ற மற்ற விஷயங்கள், பயணங்கள், அதன் மூலம் வந்து சிறிதளவு செலவுகள் இருக்கும். பிள்ளைங்களுக்காக செலவுகள் நிச்சயமாக சிம்ம ராசி இப்போ அதிகமாகவே செய்வாங்க. படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஒரு தேவையாக இருக்கலாம், ஏதோன்னு ஒரு விஷயம் பிள்ளைங்களுக்கு செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த மாதத்தில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.